நமது உசிலம்பட்டி நகரத்திற்கு கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை சார்பில் கழக பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க இதோ மாபெரும் பட்டாசு பிரசுரத்திற்கு நமது வருகை சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
உட்காருப்பா.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா தவசி அவர்கள்.
வருகிறது. ஓடி ஓடி ஆட்டையை போடுறது, ஊழல், கொலை, கொள்ளை, இதுக்கு மேல எதுவுமே கிடையாது. அவங்களுக்கே திருப்தி இல்லை. இப்ப நம்ம ஆட்சிக்கு வருமோ வருவோம் வரமாட்டோமோன்னு சொல்ற வரைக்கும் சூழ்நிலைக்கு வந்துருச்சு. இப்ப எப்படியாவது காசு கொடுத்தாவது ஒரு 1000 2000 கொடுத்தாவது ஜெயிக்கணுன்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் மக்கள் சக்தி நம்மகிட்ட இருக்கு.
அளப்பெரிய பொக்கிஷமான மதிப்புக்கு மரியாதைக்குரிய என்னுடைய அரசியல் ஆசான் அருமை அண்ணன் RB Udhayakumar அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க.
தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, மாண்புமிகு இதய தெய்வம் தங்க தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய தலைவர், முன்னாள் முதலமைச்சர் அன்பிற்குரிய அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு அம்மா பேரவையின் சார்பாக தமிழகம் எங்கும் தொடர்ந்து 43வது வாரியிலே எனக்கு பின்னாலே திமுகவினுடைய அராஜகங்களை தோலுரித்து காட்ட வருகை புரிந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளரும் செயல் வீரரும், மாநில அம்மா பேரவையினுடைய செயலாளரும், சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவரும்.
பிரகதீஸ்வரன் அவர்களே, நல்லபாண்டி அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, போஸ் அவர்களே, முக்கப்பாண்டி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய கவுன்சிலர்கள் ராமகிருஷ்ணன் அவர்களே, ராஜபாண்டி அவர்களே, எம்ஜிஆர் பாண்டி அவர்களே, ராஜாமணி அவர்களே, பாண்டி அவர்களே, பூமிராஜா அவர்களே, நடுப்பாண்டி அவர்களே, அடைக்கலம் அவர்களே, பாலு அவர்களே, சுந்தரவேல் அவர்களே, சூப்பர் பாண்டி அவர்களே, மோகன்குமார் அவர்களே, தெய்வம் அவர்களே, பால்சாமி அவர்களே, தவமணி அவர்களே, மொக்கப்பாண்டி அவர்களே, ரகுபதி அவர்களே, செல்வராஜ் அவர்களே, மரியாதைக்குரிய செல்லையா அவர்களே, வாஞ்சிநாதன் அவர்களே, பிச்சைமணி அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, போஸ் அவர்களே, சுப்பிரமணிய அவர்களே, கவுன்சிலர் பிரகதீஸ்வரன் அவர்களே, மாரிமுத்து அவர்களே, தனிக்குடி அவர்களே, சந்தான கார்த்திக் அவர்களே, சக்திவேல் அவர்களே, முருகன் அவர்களே, வழக்கறிஞர் பிரேம் அவர்களே, வழக்கறிஞர் SIR வரவேற்றிருக்கிறார். நாங்க போறோம். நாங்க தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்லல, குறை சொல்லல. ஒரே வீட்டு வாசல்ல 350 ஓட்டு இருக்கியா, அதை என்னன்னு செக் பண்ணணும். அதனால SIR நாங்கள் வரவேற்கிறோம் என்று பொதுச் செயலாளர் சொன்னார். ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? SIR வேணாம். அப்புறம் ஏன் தெரு தெருவா வாக்குச்சாவடிக்கு உங்க ஆளை உட்கார வச்சு, அது சாப்பாடு போட்டு, பிரியாணி போட்டு, கோட்டை கொடுத்து, சம்பளம் கொடுத்து. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இன்றைக்கு பச்சை தண்ணியை குடித்துக் கொண்டு பச்சை தமிழர், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சர் அரியணை அமர்த்துவதற்காக சூழலேற்றும் பணியாற்றுகிறார். என்னென்னமோ இன்னைக்கு கூட பத்திரிகையில புள்ளி விவரமா போட்டிருக்கு. 68,500 பூத்துல ஆளுகிற கட்சி இந்த SIRக்காக எவ்வளவு செலவழிச்சாங்க. ஏன்னா தொண்டை கேட்கிறாயோ, தலைவர் தான் வேணான்றார் இல்லையா, நீ ஏன் என்னைய போய் சொல்ற அப்படின்னு கேட்கிற மாவட்ட செயலர். புரியுதா? ஆகவே குழப்ப நிலையிலே திமுக இருக்கிறது. இப்ப இங்க கேட்கணும், ஒரு மழை பெய்து வடகிழக்கு பருவம்ல உங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்கெல்லாம் அம்மா புண்ணியத்துல, எடப்பாடி புண்ணியத்துல எத்தனை புயலை சந்திச்சிருக்கிறோம். நான் வருவாய்த்துறை மதுரையில ரோட்டையும் காணோம், மாநகராட்சியுடைய மேயரையும் காணோம். 7ஆம் தேதி வர்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, முடிஞ்சா காணா போன ரோட்டை கண்டுபிடிச்சு கொடுங்க, இல்லாட்டினா காணா போன மேயரையாவது கண்டுபிடிச்சு கொடுங்க என்று இன்றைக்கு மக்கள் கேட்கிறாங்க. மேயரே உங்களால நியமிக்க முடியல, உங்களுக்கு எதுக்கு இந்த விழா? உதயகுமார் கேட்கல, மக்கள் கேட்கிறாங்க. நாங்க 1.5 லட்சம் பேர்களை கூப்பிட்டு வந்து நாங்க உங்களை நம்பி வாக்களிச்ச மக்களுக்கு நீங்க சேவை செய்ய வேண்டாமா? ஆகவே இன்றைக்கு காணாமல் போன மதுரையில காணாமல் போன ரோடு, யாராவது நம்ம தாய்மார்கள் பிரசவம் பார்க்கணும்னா மதுரை ரோட்ல ஒரு ரவுண்ட் அடிச்சீங்கன்னா அங்கேயே பிரசவம் பார்க்கலாம். அந்த அளவுக்கு படுகுழியா இருக்கு, பாதாள குழியா இருக்கு, குண்டு குழியுமா இருக்கு, ரோடே காணும். நாங்க சுத்தி சுத்தி பார்க்கணும். இந்த சாதாரண மழைக்கே அங்க இருக்கக்கூடிய சாலைகள் எல்லாம் பழுதுபட்டு போயிருக்கிறத, அதை கவனிக்க வேண்டாமா? இன்னைக்கு மாவட்ட அமைச்சர் சொல்றார், நாங்க 1.5 லட்சம் பேருக்கு பட்டா தர போறோம். ஒரு வருஷம்.
யாராவது வாங்குற மாதிரி லோடுமேன்ல யாராவது வர சொல்லுங்க. நீங்களா?